வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வரிசை யுகத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது நாம் தான், ருவான் விஜயவர்தன பெருமிதம். தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. அரசாங்கத்தால் முடக்கப்பட்ட தொள்ளாயிரம் வங்கி கணக்குகள். தேர்தல் மேடையில் சஜித் அனுரவிடம் பகிரங்க சவால் விடுத்த ரணில். பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவதில் புதிய சிக்கல். ஆயிரத்தை கடந்துள்ள தேர்தல் முறைப்பாடுகள். தேர்தல் விஞ்ஞாபனம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மனைவியை அடித்து கொலை செய்த கணவன். தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான நற்செய்தி. ஏனையின் வீதியில் கோர விபத்து, இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஸ்தலத்தில் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் வரலாற்றில் இருந்து வரிசை யுகத்தை இல்லாதொழித்த கட்சி ஐக்கிய தேசிய கட்சி என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவரும் ஜனாதிபதியின் காலநிலை மாற்றம் தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகருமான ருவன் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் விசேட பொது மாநாட்டில் உரையாற்றிய அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சி எனும் மாபெரும் கட்சி இந்த நாட்டுக்கு சிறந்த தலைவர்களை உருவாக்கிய கட்சியாகும். ஐக்கிய தேசிய கட்சி ஒருபோதும் சவாலில் இருந்து தப்பி ஓடவில்லை. அதற்கு வரலாறு சாட்சி. இந்த நாட்டை வெள்ளையரிடம் இருந்து விடுவித்தவர் டி எஸ் சேனநாயக்க, முதல் நிறைவேற்று ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன இதில் தொழில்துறை மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினார். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இரண்டாவது வரிசை யுகத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீக்கிவிட்டார் என்று அவர் மேலும் தெரிவித்தார். தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் அனுப்பி அவை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விசேட கடிதம் ஒன்று வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக இந்த விசேட கடிதம் வழங்கப்படும் என ஆட்பதிவு திணைக்களத்தின் தென் மாகாண உதவி ஆணையாளர் எம் எல் ஏ சஞ்சீவ தெரிவித்துள்ளார். ஒருநாள் சேவையின் ஊடாக தென் மாகாண காரியாலயத்தில் முன்னூறு தேசிய அடையாள அட்டைகள் நாள்தோறும் விநியோகிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் எந்த ஒரு பாகத்தில் வசிப்பவரும் இதற்காக விண்ணப்பம் அனுப்ப முடியும் என குறிப்பிட்டுள்ளதோடு, சாதாரண சேவையின் ஊடாக வருடம் ஒன்றிற்கு நாற்பதாயிரம் முதல் நாற்பத்தி ஐயாயிரம் தேசிய அடையாள அட்டைகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிலுவையில் உள்ள வரிகளை வசூலிப்பதற்காக மொத்தமாக தொள்ளாயிரம் வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். முறையற்ற வரி வசூல் குற்றச்சாட்டுக்கள் இருந்த போதிலும் இந்த நிலுவைத் தொகையை வசூலிக்க அரசாங்கம் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியம் நாட்டிற்கு பிரச்சினைகளை உருவாக்க விரும்பவில்லை என்றும் அதன் நிதி நிர்வாகத்தை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த நிலைக்கு நாட்டை திருப்ப முனைவோர் ஆட்சிக்கு வந்தால் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கையை திருத்துவது குறித்து பரிசீலிக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் கடந்த கால நிதி சிக்கல்கள் மீண்டும் ஏற்படுவதை தடுப்பதற்காக விரிவான கலந்துரையாடலின் பின்னரே தற்போதைய உடன்படிக்கை எட்டப்பட்டதாகவும் எனவே மாற்றங்கள் தேவையில்லை என்றும் இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தல் பரப்புரை அரங்கங்களில் எதிரொலிக்கும் காலமான இந்த தேர்தல் காலத்தில் தங்களின் எதிர்கால இலக்குகள், திட்டமிடல்கள் தொடர்பான வேட்பாளர்களின் கருத்தாடல்கள் வெளிவருகின்றன. ஆனால் இலங்கையின் பொருளாதாரத்திற்கான இலக்குகள் என்ன என்பது தொடர்பிலான வெளிப்படையான கருத்துக்களை எந்த தேர்தல் பிரச்சார மேடைகளும் இதுவரை வெளிப்படுத்தவில்லை. பெட்ரோல் விலை குறைப்பு, அரிசி விலை குறைப்பு, திருடர்களுக்கு பாடம் புகட்டுவோம், போரை வெற்றி கொண்டோம், தேசிய பாதுகாப்பு என்ற சொல்லாடல்கள் நிறைந்த பிரச்சாரங்கள் மாத்திரமே வெளிவருகின்றன. ஆனால் மக்களின் தற்போதைய இலக்கு தேர்தல் பரப்புரைகளில் வேட்பாளர்கள் கூறும் விடயங்களா அல்லது பொருளாதார முன்னேற்றமா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு திவால் நிலை அடைந்த போது நாட்டு மக்கள் தனக்கான பங்கு இந்த நாட்டில் என்ன என்பதை அரகலய மூலம் வெளிப்படுத்தியிருந்தனர். இதற்கு பிரதான காரணம் கோட்டபாயவின் ஆட்சி, உட்கட்சி மோதல் அல்லது எதிர்க்கட்சிகளின் திட்டமிடல் என பல்வேறு காரணங்கள் அடுக்கப்பட்டாலும் பிரதான காரணம் பொருளாதார சரிவு என்பதை அறிந்துள்ளோம். அதன் பின்னர் ராஜபக்சர்களின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டமையும் ரணில் ஆட்சி பீடம் ஏறியமையும் வரலாற்றில் கண்டிருந்தோம். இதன் காரணமாகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் எதிர்கால இலங்கையின் பொருளாதாரத்தை இலக்காக கொண்டு அமையும் என கூறப்படுகிறது. வரிசை யுகம் என கருத்து கூறும் சில ஆட்சியாளர்கள் அன்றைய தினம் அரசாங்கத்தில் அங்கம் வகித்திருந்தனர் என்பதையும் நினைவு கொள்ள வேண்டும். அரகலயவின் பின்னர் ரணில் ஆட்சி பீடம் ஏறியதோடு ஐஎம்எஃப்பின் ஆதரவு இலங்கைக்கு பல்வேறு நிபந்தனைகளின் அடிப்படையில் கிடைத்தது. இதில் உலக வங்கியின் பங்களிப்பை குறிப்பிட்டாக வேண்டும். ரணில் தலைமையில் பல்வேறு பேச்சுவார்த்தைகளும் இணக்கப்பாடுகளும் இதன் மூலமாக எட்டப்பட்டன. அதன் தொடர்ச்சியில் இன்றைய நாட்டின் பொருளாதாரம் காணப்படுகிறது. இதில் இலங்கை உறுதிமிக்க பொருளாதார நிலைப்பாட்டுக்கு வந்துவிட்டதா என்றால் அது கேள்விக்குறியான ஒன்று. மேலும் இலங்கையில் தனிமனித வருமான சதவீதம் என்பது வீழ்ச்சி நிலையிலேயே காணப்படுவதாக அண்மைய பொருளாதார அறிக்கைகளில் வெளிவந்திருந்தன.
இதன் பின்னணியில் நாட்டிற்கு வருகை தந்த சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளையும் எவராலும் மாற்ற முடியாது என ரணில் விக்ரமசிங்க நேற்று சூளுரைத்திருந்தார். அவ்வாறு சஜித் தரப்போ அனுர தரப்போ மாற்றங்களை கொண்டு வந்து நாட்டை முன்னேற்றமடைய செய்ய முடியுமானால் அதற்கான அறிக்கைகளை சமர்ப்பியுங்கள் எனவும் சவால் விடுத்திருந்தார். எனினும் நேற்று ரணில் விடுத்த சவாலுக்கு அனுரவோ சஜித்தோ இதுவரையில் எந்தவிதமான பதில்களையும் வழங்கவில்லை. நேற்றைய ரணிலின் பிரச்சார கருத்து பின்வருமாறு அமைந்திருந்தது. சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அவ்வாறு நடந்தால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும். வரிகளை குறைப்பதாகவும் பொருட்களின் விலைகளை குறைப்பதாகவும் தமது கொள்கை பிரகடனங்களில் சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இதனூடாக மேடைகளில் அவர்கள் சொல்லும் விடயங்களில் உள்ள உண்மை தன்மையை மக்களால் கண்டுகொள்ள முடியும். பொருட்களின் விலைகளையும் வரிகளையும் குறைக்க தானும் விரும்புகிறேன். எனினும் ரூபாவை பலப்படுத்தி சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின் பிரகாரம் செயற்படுவதன் மூலமே தன்னால் அதனை செய்ய முடியும். அதனை தவிர வேறு மாற்று வழி இருந்தால் உடனடியாக I M F உடன் நடத்தும் பேச்சுவார்த்தையில் அதனை சமர்ப்பித்து கருத்தறிந்து கொள்ளுமாறு சஜித் பிரேமதாசவிடமும் அனுர திசாநாயக்கவிடமும் சவால் விடுக்கிறேன் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பரீட்சை திணைக்களத்தில் உள்ள தகவல் தொழில்நுட்ப அதிகாரிகளை வேறு நிறுவனங்களுக்கு மாற்றுவதால் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரீட்சை திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இடமாற்றம் பெற்ற அதிகாரிகள் பரீட்சை திணைக்களத்தில் பத்து தொடக்கம் பதினைந்து வருடங்கள் பணிபுரிந்த அனுபவம் மிக்கவர்கள் எனவும் இவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என பொது நிர்வாக அமைச்சிடம் கோரிய போதிலும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை எனவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். எனவே இவர்களுக்கு பதிலாக வந்த புதிய அதிகாரிகள் சில விடயங்களை கற்றுக்கொள்ள சில நாட்கள் ஆகும் என்றும் அதுவரை பரீட்சை பெறுபவர்கள் தாமதமாகலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். தகவல் தொழில்நுட்ப சேவைகள் விஸ்தரிப்பதனாலேயே இவ்வாறு நடந்துள்ளதாகவும் குறைந்தபட்சம் பரீட்சை திணைக்களத்தில் உள்ள அனுபவம் வாய்ந்த அதிகாரிகளை இடமாற்றம் செய்யாமல் இருக்கும் பொறுப்பு அதிகாரிகளுக்கு இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பணியிடமாற்றம் செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் அனுமதியின்றி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய பணியிடங்களில் சிரமத்திற்கு உள்ளாகுவதாகவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி கடந்த ஜூலை முப்பத்தி ஓராம் திகதி முதல் நேற்று வரை ஆயிரத்து ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. நேற்றைய தினத்தில் மாத்திரம் நூற்று இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். கொழும்பில் நாளை தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை எதிர்க்கட்சித் தலைவர் வெளியிடவுள்ளார். இதேவேளை நேரம் மற்றும் கொழும்பில் எந்த இடம் என்ற விவரம் விரைவில் அறிவிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் நடவடிக்கைகளின் தலைவர் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனம் சமூக சந்தை பொருளாதார அமைப்பிற்குள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி, விவசாயம், டிஜிட்டல் மயமாக்கல், சுகாதாரம், தொழில் முனைவு மற்றும் கூட்டுறவு அமைப்பு உட்பட பல்வேறு துறைகளில் கவனம் செலுத்துவதாகவும் சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். ஹபரணை பலுஹஸ்வெவ பிரதேசத்தில் பெண்ணொருவர் நேற்று கணவரால் அடித்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலுக்கு இலக்கான பெண் ஹபரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்பாவல பலுஹஸ்வெவ பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்து மூன்று வயதுடைய பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த சில தினங்களாக நாட்டில் தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கங்களுடன் பதிவாகி வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலையானது சற்று வீழ்ச்சி கண்டுள்ளது. முன்னைய தினங்களுடன் ஒப்பிடும் போதே தங்கத்தின் விலையில் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து நூற்று ஐம்பத்து ஆறு ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஆறாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து நானூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரத்து நானூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி ஏனையின் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு பிள்ளைகளின் தந்தை சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். குறித்த விபத்து இன்று காலை எட்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் கனகாம்பிகை குளம் பகுதியைச் சேர்ந்த அருள்நேசன் அருள்வதனன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நூற்று ஐம்பத்தைந்தாம் கட்டை சந்தியில் ஆட்களை ஏற்றுவதற்காக குறுந்தூர பேருந்து தரிப்பிடத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் பேருந்தை முந்தி பயணித்துள்ளது. இதன்போது அதே திசையில் பயணித்த லொரியொன்று குறித்த மோட்டார் சைக்கிளை மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரே உயிரிழந்துள்ளதுடன் லொரியின் சாரதி கிளிநொச்சி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். மேலும் விபத்து தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வரிசை யுகத்தை முடிவுக்கு கொண்டு